ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியும் வந்து நம்ம வந்து காரில் வந்து ஆஃபீஸ் போகிறோம், இல்லை வெளியே போகிறோம், ஃபேமிலியோடு வந்து வெளியே போகிறோம், ஒரு டூர் போகிறோம். இந்த மாதிரி ஒரு சமயத்தில் Car வந்து Punjar ஆகுது அப்படின்னா நம்ம ரொம்பவே வந்து டென்ஷன் ஆகும். நம்மளோட ஒரு ஜாலியான மூட் வந்து நமக்கு வந்து சேஞ்ச் ஆகும். திரும்பி வந்து ஒரு Spare வீல் எடுத்து நம்ம வந்து இறங்கி வீலை கலட்டி வீலை வந்து மாட்டணும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து ஏற்படும். நிறைய பேருக்கு வந்து இந்த அனுபவமும் வந்து இருக்கும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக வந்து ட்ரைவ் பண்ண, ஒரு Car Tyre வந்து Punjar ஆனாலுமே கூட நம்ம வந்து ஜாலியாக வந்து ரிலாக்ஸாக வந்து ட்ரைவ் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கு Run Flat Tyres. இந்த டயர்ஸில் இருக்க சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, Punjar ஆனாலும் கூட எளிமையாக வந்து ஒரு 60லேருந்து 80 கிலோமீட்டர் வரைக்கும் ஈஸியாக வந்து இந்த டயரை வச்சு நம்மளால் வந்து பயணம் செய்ய முடியும். பொதுவாக ஒரு Tyre அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா ஒரே ஒரு ஏர் சேம்பர் தான் இருக்கும் நார்மல் டயரில். ஆனால் அந்த Run Flat டயர்ஸில் வந்து 3 ஏர் சேம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி சைடு வால் அப்படிங்கிறது ஒரு டயருக்கு வந்து ரொம்பவே முக்கியம். சாதாரண ஒரு டயரில் வந்து சைடு வால் வந்து அவ்வளோ வந்து உறுதித்தன்மையாக இருக்காது. ஆனால் அந்த Run Flat டயர்ஸில் பார்த்தோம் அப்படின்னா சைடு வால் வந்து ரொம்பவே உறுதித்தன்மையோடு இருக்கும். இதனால தான் வந்து ஒரு Tyre வந்து Punjar ஆனாலுமே கூட டயருக்கும் ரோடுக்கும் இல்லை இருக்க ஃப்ரிக்ஷன் வந்து நல்லபடியாக வந்து மெயின்டைன் ஆகும். Tyre வந்து Punjar ஆனாலுமே கூட ரிம் வந்து அந்தளவுக்கு வந்து பாதிக்கப்படாது. அந்தளவுக்கு வந்து இந்த சைடு வால் வந்து விட்டுறாது. அந்தளவுக்கு வந்து உறுதியாக வந்து கொடுத்துருப்பாங்க. Punjar ஆனாலுமே கூட ஒரு 60 கிலோமீட்டர் நம்மளால் வந்து பயணம் செய்ய முடியும் அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வந்து ஏதோ ஒரு வழியில் வந்து Punjar ஆனாலும் கூட ஒரு Punjar ஓட்டுற கடை வரைக்கும் வந்து நம்ம ஈஸியாக வந்து காரை வந்து எடுத்துகிட்டு வந்து Punjar ஓட்டிக்கலாம். இல்லை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து கூட நம்ம வந்து அந்த பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து இந்த Run Flat Tyres வந்து வெளியில் வந்து பயணம் செய்யும் பொழுது ரொம்பவே வந்து உபயோகரமாக இருக்குது. இந்த டயரில் வந்து நிறையா வந்து நன்மைகள் இருந்தாலுமே கூட சில பிரச்சனைகளும் வந்து கூடவே சேர்ந்து தான் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சாதாரண டயரை விட இந்த Run Flat டயர்ஸோட வெயிட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்மூத்தான டிரைவிங்கை வந்து இந்த டயரில் வந்து நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. கொஞ்சம் வந்து டிரைவிங் வந்து கொஞ்சம் வந்து ரஃப்பாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, மைலேஜ் அப்படின்னு வரப்போ சாதாரண Tyre வந்து நல்லாவே மைலேஜ் வந்து கொடுக்கும். ஆனால் அந்த Run Flat Tyres வந்து மைலேஜ் வந்து அதிகமாக நமக்கு வந்து கொடுக்காது. நன்மைகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய Car Tyre வந்து Punjar ஆனாலுமே கூட நம்ம வந்து பதட்டப்பட தேவையில்லை. அது மட்டும் இல்லாமல் Spare வீல் அப்படின்னு ஒன்று வந்து எப்போதுமே வந்து காரில் வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற அவசியமே வந்து கிடையாது. Spare வீல் வந்து இல்லாததுனால வந்து டிக்கியில் வந்து நிறையா வந்து திங்ஸை வந்து நம்மளால் வந்து ஈஸியாக வந்து வச்சுக்க முடியும். நிறையா வந்து காஸ்ட்லி Car நிறுவனங்கள் வந்து இந்த டயரை வந்து அவங்களுடைய எல்லா கார்லேயுமே வந்து கொடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 1980லேயே வந்து இந்த Tyre வந்து மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. இருந்தாலுமே கூட இதோட பயன்பாடு வந்து இப்போ தான் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒரு காஸ்ட்லியான Car பிராண்டில் மட்டும்தான் வந்து இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு மாடரேட்டான Car பிராண்டில், ஒரு நார்மலாக வந்து பயணம் செய்யக்கூடிய ஒரு காரில், பைக்கில் இந்த Run Flat Tyres வந்து இன்னும் வந்து கொண்டு வரலை. கூடிய விரைவில் வந்து எல்லா Bike கார்ஸ்லையும் வந்து இந்த Run Flat Tyres வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற இன்னும் பல சூப்பரான வீடியோக்களை பார்ப்பதற்கு வீடியோக்கு கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.